நம்ம ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே லெக்கு மெத்தேடில் மூவாயிரம் ரூபாய் வெஹிக்கிள் வந்து ரெடி பண்ணியிருந்தோம். பட் அதை வளைக்கவும் முடியாது, அந்த அளவுக்கு ஸ்பீடு வந்து கிடையாது. இன்றைக்கி அதே மெத்தேடில் சைக்கிளை கொஞ்சம் ப்ராப்பர் ரெடி பண்ண போகிறோம். வாங்க எப்படி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு நமக்கு ஒரு பெரிய cycle வந்து தேவை. அதுக்காக பழைய இரும்பு கடைக்கு போய் கிடைக்குமா அப்படின்னு பார்க்கும்போது ஒரு cycle வந்து கிடச்சிச்சு. அதை அப்படியே எடுத்துக்கிட்டேன். நம்ம இப்போ இந்த சைக்கிளில் பேக் சைடில் தான் அந்த லெக்கு மூவாயிரம் ரெடி பண்ண போகிறோம். அதனால அந்த பேக்கு எல்லாம் தேவை கிடையாது. அதனால பழைய இரும்பு கடையில் இதுக்கு தேவையில்லாமல் அமௌண்ட் கொடுக்கணும் அப்படின்னால இங்கே கழட்டி போட்டு வந்துட்டோம். இப்போ இதுலேயுமே இந்த ஃப்ரேம்ல இருக்குது பார்த்தீங்கன்னா கட் பண்ண வேண்டியது இருக்குது. அது எந்த அளவுக்கு கட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்த்துருவோம். அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு இந்த செயின் கவர் ரிமூவ் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படியே அந்த சீட்டு கீழே ஒரு போல்ட் நட்டு இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து ரிமூவ் பண்ணிக்கிடுவோம். இப்போ இந்த வீல்ஸ் தேவை இந்த கிராங்க் கப்பை ஒட்டிலும் தரவாக கட் பண்ணிக்கிடுவோம். ஓகே, இப்போ நான் அந்த ஃப்ரேம் எந்த அளவுக்கு கட் பண்ணி ரிமூவ் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். இனி நம்ம கழட்டி எடுத்த அந்த கிராங்க் வீல் இந்த இடத்துல மாட்டிக்கிடுவோம். அவ்வளோதான். நம்ம cycle எந்த அளவுக்கு தான் தேவை. இதில் நம்ம பேக் சைடில் தான் அந்த லெக்கை வந்து ரெடி பண்ண போகிறோம். அந்த லெக்கை ரெடி பண்ணுற வரைக்கும் இந்த cycle வந்து இதே பொசிஷனில் தான் இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால தற்காலிகத்துக்கு ஒரு ஸ்டாண்டு மாதிரி வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். இப்போ ரெண்டுக்கு ஒன்று ஸ்கொயர் பைப்பு ஒரு ஒன்னே காடி நீளத்துக்கு கலந்து கட் பண்ணிக்கிடுவோம். கட் பண்ண ஸ்கொயர் பைப்பை சைக்கிளில் சீட்டு கீழே கொஞ்சம் கீழே சாச்சாப்பில் வச்சுட்டு இப்படி வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். நமக்கு இந்த ஸ்கொயர் பைப்பு தான் நம்மளோட வெயிட்டை ஃபுல்லாக வந்து பேலன்ஸ் பண்ண போகுது. அதனால வெல்டிங் கொஞ்சம் நல்லா அடிச்சுக்கிட்டேன். அப்படியுமே உடைய வாய்ப்பு இருக்குது. அதனால கீழே ஒரு சப்போர்ட் பைப்பு வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். இப்போ நான் சின்னதாக ஒரு பீஸில் முக்காலஞ்சு பைப் போகிற அளவுக்கு ஹோல்ஸ் வந்து போட்டு எடுத்துருக்கிறேன். இது இந்த ஸ்கொயர் பைப்போட எண்டில் எப்படி இருக்க மாதிரி வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். அடுத்ததாக முக்கால் இன்ச்சு சாப்பிட்டு ஒரு பத்து இன்ச்சு நீளத்துக்கு வந்து எடுத்துருக்கிறேன். இது அந்த ஹோல்ஸுக்குள்ளே சொருவிட்டு அந்த சைடில் அஞ்சு இன்ச்சு, இந்த சைடில் ஒரு அஞ்சு இன்ச்சு இருக்க மாதிரி சென்டராக பார்த்து வச்சுட்டு வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். அடுத்தது நம்ம இதை ரெடி பண்ணுறது six double zero four number bearing ஒரு எட்டு பீஸ் வந்து தேவை. இப்போ நான் ஒரு இன்ச்சு பைப்பில் சின்ன சின்ன பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இதுக்குள்ளே நம்ம எடுத்த பேரிங்கை வச்சுட்டு அந்த அவுட்டர் சுற்றி வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். ஓகே, இப்போ நம்மகிட்ட எட்டு பீஸ் பேரிங்குமே ரெடி. அடுத்தது ரெண்டு கொண்டு ஸ்கொயர் பைப்பில் ஒரு பத்து இன்ச்சு நீளத்துக்கு மார்க் பண்ணிட்டு ரெண்டு பீஸ் கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்த ரெண்டு ஸ்கொயர் பைப்லையுமே நம்ம ரெடி பண்ண பேரிங் உள்ள கரெக்டாக சீட்டை வர மாதிரி கொஞ்சம் ஸ்லாட்டாக கட் பண்ணி எடுத்துருக்கிறோம். இதை இப்படியே வச்சுட்டு நல்லா தரா வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். இப்போ நம்ம இதே மாதிரி ஒரு செட் வந்து ரெடி பண்ணியிருக்கிறோம். இதே மாதிரி இன்னொரு செட் ரெடி பண்ணுற மாதிரி இருக்கும். அதை நம்ம ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி இப்போ நம்ம ரெடி பண்ண இதை இங்கே வெல்ட் அடிச்சு பார்த்தீங்களா சாப்பிட்டு அதை ரெண்டு சைடு மாட்டிக்கிடுவோம். நம்ம அடுத்த செட்டு மாட்டும் போது இந்த இடத்துல உள்ள பெடல் வந்து நம்ம டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அதனால ரெண்டு பெடலையும் கழட்டி எடுத்துருவோம். நம்ம இன்னொரு செட் ரெடி பண்ண போகிறோம் சொன்னோம் பார்த்தீங்களா, அது என்ன அளவு ஸ்கொயர் பைப் யூஸ் பண்ண போகிறோம்னா அந்த பெடல் சாப்பிட்டு சைக்கிளோட அந்த ஃப்ரேமுக்கு நேராக வச்சுட்டு அதுலேருந்து இந்த பேரிங் வரையும் அளக்கும் போது ஒரு ஒன்னே முக்கால் அடி நீளம் வந்துச்சு. இந்த அளவு தான் ஸ்கொயர் பைப் யூஸ் பண்ண போகிறோம். இப்போ ரெடி பண்ண இந்த செட்டை cycle எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்த்துருவோம். ஃபஸ்ட் இந்த ரெண்டு பேரிங் ஒன்றா இணைக்கிற மாதிரி மாட்ட போகிறோம். அதுக்காக முக்கால் இன்ச்சு சாப்பிட்டு சின்னதாக ஒரு பீஸ் வந்து எடுத்துருக்கிறேன். இந்த ரெண்டு பேரிங் ஒன்றா வச்சுட்டு அப்படியே அதுக்குள்ளே இருக்க மாதிரி மாட்டிக்கிடுவோம். ரிட்டன் பேரிங் கலந்துடக்கூடாது அப்படின்றனால ரெண்டு சைடு ரெண்டு வாசர் மாட்டிட்டு வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். இப்போ இந்த சாஃப்ட்டோட இன்னொரு பேரிங்கை பெடல் சாஃப்ட்டில் இந்த இடத்துக்கு நேரம் மாட்ட போகிறோம். அதுக்கு இந்த இடத்துக்கு நேரம் சின்னதாக ஒரு சாஃப்ட் வெல்ட் அடிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்காக இந்த கேட்டு கீழ் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துருக்கிறேன். இதில் இந்த பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெடல் சாஃப்ட்டில் கரெக்டாக வந்து சேருது. இது இந்த இடத்துக்கு நேரம் வெல்ட் அடிச்சிடலாம். ஆனால் இப்போ வெல்ட் அடிக்க போகிறது கிடையாது. அந்த பேரிங்கை மாட்டிட்டு அதுக்கப்புறம் வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். ஏன்னா வெல்ட் அடிச்சுட்டு அந்த பேரிங்கை மாட்ட கஷ்டமாக இருக்கும். இதுக்கும் ஒரு வாசரை போட்டு விட்டுருவோம். இப்போ எப்படி இந்த சாஃப்ட்டை கனெக்ட் பண்ணமோ இதே மெத்தடில் தான் அடுத்த சாஃப்ட்டை அந்த சைடில் கனெக்ட் பண்ண போகிறோம். இப்போ நான் பெடலில் சுத்தும் போது இந்த சாஃப்ட் வந்து பார்த்தீங்கன்னா முன்ன பின்ன பைத்தோடதா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்தோம். கரெக்டாக என்ன ஆகுது.
அடுத்த ரெண்டு பெடல் வந்து எடுத்துருக்கிறேன். இது இந்த இடத்துக்கு நேரம் ஒன்று, அதே மாதிரி அந்த சைடில் ஒன்று வெல்ட் அடிக்க போகிறோம். ஃபைனலாக மெயின் லெக்குக்கு யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு அடி நீளத்தில் ரெண்டு பீஸ் வந்து எடுத்துருக்கிறேன். இது இந்த இடத்துக்கு நேரம் தான் வச்சு வெல்ட் அடிக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த பீஸில் வந்து சின்னதாக ஒரு வேலை வந்துருக்கு, அதை வந்து பார்த்துக்கிடுவோம். ஆரஞ்சு நீளத்துக்கு ரெண்டு பீஸ் வந்து எடுத்துருக்கிறேன். இதுக்கு மேலே நம்ம எடுத்த ஒரு அடி பைப்பை வச்சு வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். அடுத்ததாக கொஞ்சம் ஸ்லாட்டாக இருக்க மாதிரி ஒரு நாலு பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இது எப்படி நான் வெல்ட் அடிக்கிறேன் அப்படிங்கிறத வந்து பார்த்துக்குங்க. இப்போ எதுக்கு நம்ம இந்த மாதிரி ரெடி பண்ணோம்னா, நம்ம காலை எடுத்து முன்னாடி வைக்கும் போது இப்படியும், காலை எடுத்து பின்னாடி வைக்கும் போது இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தரையில் வந்து சமமாக தண்டும். அதனால நமக்கு மூவிங்கு கொஞ்சம் நல்ல கிரிப்பு கிடைக்கும். ரெண்டு காலுக்குமே அதே மாதிரி ரெடி பண்ணிக்கிட்டோம். இனி இதை அப்படியே cycle இல் வெல்ட் அடிச்சிடலாம். ஃபஸ்ட் இந்த இடத்த தூக்கிக்கிட்டு இந்த இடத்துக்கு நேரம் ஒரு பீஸ் வெல்ட் அடிக்க போகிறோம். இதே மாதிரி தான் இன்னொரு பீஸ் அந்த சைடில் வெல்ட் அடிக்க போகிறோம். நம்ம டெம்பரரியாக வச்சிருந்த ஸ்டாண்டு இனி தேவையில்லை, அதை ரிமூவ் பண்ணிடுவோம். அவ்வளோதாங்க, ஆல்மோஸ்ட் ஒர்க் வந்து முடிஞ்சிருச்சு. இப்போ இது ப்ராப்பர் என்ன ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரன் ஆகாது. ஏன்னா சின்னதாக ஒரு ஃபெயிலியரு, அதை சரி பண்ணுறதுக்கு ஐடியா வந்துருக்கு. அதுக்கு முன்னாடி அது என்ன ப்ராப்ளம் அப்படிங்கிறத வந்து பார்த்துருவோம். இப்போ நான் நார்மலாக பெடல் பண்ண வச்சுங்களேன், இங்கே பாருங்க, அருமையாக கால் எடுத்து வைக்கிறாப்புல. இதுவே நம்ம இதுக்கு மேலேருந்து ட்ரை பண்ணாமல் என்ன ஆகுதுன்னா பேலன்ஸ் வந்து கிடைக்க மாட்டேங்குதுங்க. இப்போ ஒரு காலை மேலே தூக்கும் போது ஒரு கால் நிற்கிது பார்த்தீங்களா, அந்த ஒரு சைடில் பேலன்ஸ் இல்லாமல் அப்படியே சாஞ்சிருது. நான் ஒன்ஸ் பெடல் பண்ணி காட்டுறேன் பாருங்க. ஓரளவு கொஞ்சம் குயிக்காக சரசரன்னு பெடல் பண்ணால் டல்லுன்னு போயிடலாம். பட் நம்ம ஸ்லோவாக பெடல் பண்ணுறதுனால அவ்வளோ இதாக போக முடியல. அதையும் ட்ரை பண்ணிடுவோம். வாய்ப்பே இல்லைங்க, சாயுது, நல்லா சாயுது. இதுவே நம்ம ஒரு ஒரு சைடு காலை ஊனி ஊனி எடுத்து வைக்கும்போது அந்த ஸ்டெப் வந்து கரெக்டாக எடுத்து வைக்குது. இதுக்கு ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக பேலன்ஸ் இல்லாததான். அதுக்கு இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா, ஃப்ரண்ட் சைடில் ஒரு வீல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஒரு வீலை ரிமூவ் பண்ணிட்டு ரெண்டு வீலாக போட்டு பார்க்க போதும். அப்போ நமக்கு ஓரளவு பேலன்ஸ் வந்து கிடைக்கும். ஃபஸ்ட் இந்த வீலை கழட்டி எடுத்துட்டு அந்த இடத்துல உள்ள வீல் ஸ்டேலாம் கட் பண்ணி ரிமூவ் பண்ணிடுவோம். அடுத்ததாக மூணு அடி நீளத்துக்கு ஸ்கொயர் பைப் ஒன்று எடுத்துருக்கிறேன். அது கூடவே சைக்கிளோட பேக் வீல் ஸ்டே வந்து ரெண்டு பீஸ் வந்து எடுத்துருக்கிறேன். இது அந்த ஸ்கொயர் பைப்போட ரெண்டு எண்டில் இருக்க மாதிரி ஃபஸ்ட் வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். இனி அந்த வீல் ஸ்டேல வீலை மாட்டிக்கிடுவோம். இப்போ இந்த வீல் செட் அப்படியே தூக்கி நம்ம cycle ஹேண்டில் பார்ல வீல் ஸ்டே கட் பண்ண பார்த்தீங்களா, அந்த இடத்துல தான் சென்டராக ஃபஸ்ட் வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். ஓகே, இப்போ பேலன்ஸ் கிடைக்குதா அப்படிங்கிறத வந்து பார்த்துருவோம். இன்னொன்று என்னென்னா வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இதில் வந்து வீல் கிடையாது, ப்ரீ வீல் வந்து கிடையாது. அதனால நான் ஸ்டாப்னா பெடல் பண்ணுற மாதிரி இருக்கும். அது ஒரு சின்ன மைனஸ் பாயிண்டாக இருக்குது. ஓகே, விடாமல் எப்படி பெடல் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது வந்து தெரியலை. அவ்வளோதாங்க நடக்குது தான். அதான் நான் ஸ்டாப்பாக பெடல் பண்ணுற மாதிரி இருக்குது. எடுத்துருவோமா?
ஒரு ஒரு இடத்துல ஸ்ட்ரெக் ஆகுது, என்னன்னு தெரியல. நம்ம நடந்து வந்த பாதையை பாருங்களேன், அப்படியே அந்த அச்சு விழுந்துருக்குங்க. ஏன்னா கீழே மெட்டல் யூஸ் பண்ணியிருக்கோம்ல, ரோட்டில் அச்சு வந்து விழுந்துருக்கு நெட்டுக்குமே. மிதிக்கிறது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குது. அதே போல் இதை ஓட்டணும்னா கொஞ்சம் ப்ராக்டிக்ஸ் வேணும் அப்படின்னு நினைக்கிறேன். எடுத்தோன்னே ஓட்ட முடியாதுங்க. இப்போ எடுத்து எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக ஓரளவு மூவ்மெண்ட் வந்துருச்சு. பட் இன்னும் கொஞ்சம் நேரம் ஓட்டணும்னா நல்ல மூவ்மெண்ட் வந்துடும் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த ஒரு ஒரு லெக்கையும் எடுத்து வைக்கும்போது பார்க்குறதுக்கே செம்மையாக இருக்குது. உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து மறந்தாமல் கமெண்ட்டில் தட்டி விட்ருங்க. சைக்கிளையும் நடக்க வைக்கலாம் அப்படிங்கிறதே பாசிபிள் ஆகியாச்சு. நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணியிருந்தோம் பார்த்தீங்களா, அதை வந்து ஸ்பீடாக பெடல் பண்ணவும் முடியாது, வளைக்கவும் முடியாது. அதோட அப்டேட் வெர்ஷனை தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இதை வந்து ரெடி பண்ணியிருக்கிறோம். இப்போ பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக ஸ்பைடர் மூவ் ஆகி போன மாதிரியே இருக்குது. இன்னும் ஒரு ரெண்டு கால் எக்ஸ்ட்ரா வச்சிருந்தோம்னா ஸ்பைடர் மாதிரியே இருந்திருக்குங்க. நான் ஆல்ரெடி சொன்னேன் பார்த்தீங்களா, ஓரளவு ப்ராக்டிக்ஸ் ஆனால் தான் இதை வந்து கரெக்டாக பெடல் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ எனக்கு ஓகே அப்படின்னு நினைக்கிறேன். இதை எப்படி பேலன்ஸ் பண்ணி பெடல் பண்ணுறது அப்படிங்கிறது டீட்டெயில் தெரிஞ்சிருச்சு. அதனால இத்தி கூட ஸ்டெக் ஆகாமல் என்னால் பெடல் பண்ண முடியுதுங்க. இப்போ ஸ்பீடெல்லாம் இன்க்ரீஸ் பண்ணியாச்சு. ஆனால் மண் வெட்டினா கூட இப்படி வேர்க்காதுங்க. cycle ஓட்டி சட்டை நனைஞ்சிருப்போம், அந்தளவுக்கு வேர்க்குது. நான் என்ன நினச்சேன்னா, ரோட்டில் வந்து ஈஸியாக பெடல் பண்ணிடலாம், மணலில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிடிக்கும், பெடல் பண்ண முடியாது அப்படின்னு நினச்சேங்க. ஆனால் அதுக்கு ஆப்போசிட்டாக வந்து நடக்குது. ரோட்டில் தாங்க பெடல் பண்ண முடியல, மணல் தரையில் ஈஸியாக வந்து பெடல் பண்ண முடியுது. எனக்கு வந்து அந்த சிரமமே தெரியல. அதுக்கான ரீசன் என்ன அப்படிங்கிறது தெரியலங்க. தெரிஞ்ச கமெண்ட்ல சொல்லுங்கள். அதே போல் இந்த ஆப் ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளம் மேடெல்லாம் பார்க்கலாங்க. அது பாட்டில் ஏறி போயிட்டு இருக்கு புழுதி கிளப்பிக்கிட்டு. இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு மேடு வந்துருக்கு. இந்த மேட்டில் வந்து நம்மளால் ஏற்ற முடியுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஏறிடுச்சுன்னு கொஞ்சம். ஓகேங்க, இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்கள் ஒப்பீனியன் மறந்து நம்ம கமெண்ட் பாக்ஸில் தட்டி விட்டுருங்க. அப்படி கமெண்ட் பண்ணிங்கன்னா இல்லை எது நான் கரெக்டாக பண்ணிக்கிறேன், இல்லை எது மிஸ்டேக் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிறது எனக்கு வந்து தெரியும். மறந்தால் கமெண்ட் தட்டி விட்டுருங்க. முடிஞ்ச ஒரு லைக் பற்றியும் கொடுத்துருங்க. இதே மாதிரி வேணா பண்ணலாம் அப்படின்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம்.